வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களில் இருநூற்று எழுபத்து ஒன்பது சடலங்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. வயநாட்டில் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் கேரள முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கேரள கர்நாடக துணை வட்டார general officer commanding major general Vinod Mathew இது தொடர்பாக விளக்கமளித்தார். எண்பத்து ஐந்து ஆண்கள், எழுபத்து நான்கு பெண்கள், இருபத்தி ஏழு குழந்தைகளின் சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஒரு சடலம் ஆணா பெண்ணா என்பது அடையாளம் காண முடியவில்லை என்றும் பதினேழு சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நூறு சடலங்களின் உடல் பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் பல சடலங்களில் உடல் பாகங்கள் வெவ்வேறாக காணப்பட்டதால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கையை சரியாக கணக்கிட முடியவில்லை என்றும் தெரிவித்தார். மலப்புரத்தில் மீட்கப்பட்ட சடலங்கள் உடல் பாகங்கள் வயநாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டன. உடல் பாகங்கள் உட்பட இருநூற்றி எழுபத்து ஒன்பது சடலங்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. தொன்னூற்று ஆறு பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் நூற்று இருபத்தி ஒன்பது பேர் சிகிச்சை முடிந்து முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் வினோத் மேத்யூ தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.